Hey guys, welcome to my channel. Yes, home use only, வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஹயஸ் டொல்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையோடத்தில் பிராண்ட் நியூ டயர் செட்டோட விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனை ஆண்டு வந்து எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு சொல்லி தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோ லாஸ்ட்டில் இந்த வேனுடைய ப்ரைஸும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இலங்கையில் எங்கே நிற்குதுன்னு சொல்கிறேன், நீங்கள் நேராக போய் பார்க்கலாம். ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு ஓனர் நம்பர் தரேன், நேரடியாக கால் பண்ணி கேட்டு நீங்கள் ப்ரைஸை குறைச்சி கேட்டு பார்க்கலாம். வாங்க இந்த வீட்டு பாவனை ஹயஸ் டொல்பின் வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். ஓகே கைஸ், நான் ஸ்டார்டிங்கில் சொன்னது போல் இது ஒரு வீட்டு பாவனை வேன் என்று சொல்லியிருப்பேன். கரெக்டான இந்த வேனுடைய மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one six two, L H நூற்றி அறுபத்தி இரண்டு தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது ஒரு ஷோர்ட் மாடல் வெஹிக்கிள். ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது ஆட்டோமேட்டிக் கியர் வசதியோட விற்பனைக்காக நிற்கிது. இதில் இன்ஜின் மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் எல் இன்ஜின் தான் அதோட இன்ஜின் டைப். அதோட அட்ஜஸ்டபுள் மற்றும் ரொட்டேட்டபிள் சீட்டு வசதி இதில் இருக்குது. டுவல் ஏசி உங்களுக்கு பர்ஃபெக்டாக டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். அதோட டென் இன்ச் ஆண்ட்ராய்டு செட்டப் வசதி இருக்குது, சவுண்ட் சிஸ்டம் இருக்குது, பிராண்ட் நியூ டயர் செட் இருக்குது, நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான குறைகளோ எந்த விதமான டேமேஜ்கள் இல்லாமல் ரூஃப் இல்லாமல் உங்களுக்கு வேறு லெவல் க்ளீனாக விற்பனைக்காக இருக்குது. டேஷ்போர்ட் எல்லாமே நல்ல நீட்டாக எந்த விதமான ஸ்க்ராட்ச்கள் இல்லாமல் இருக்குது. அதுபோல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய டேமேஜ்கள் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. ஏன்னு சொன்னால் இது ஒரு வீட்டு பாவனை வெஹிக்கிள் என்று சொன்னதால் நல்ல நீட் கண்டிஷனில் ஒருகை பாவனையோட வேன் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, இது எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட்டில் இந்த வேனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இலங்கையில் இது எங்கே நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குருநாகலை என்று சொல்லக்கூடிய இடத்துல இது விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நேராக போய் பார்க்கலாம், ப்ரைஸ் சொன்னால் பிறகு. ஓகே, இந்த Hiace Dolphin L H one seven two மாடலுக்கு இதை விற்பனை செய்த இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், eighty seven lakhs fifty thousand இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன price. This is not a fix price.
இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்ன இல்லை, உண்மையாகவே ஒரு வேன் இப்படியான ப்ரைஸுக்கு ஒரு வேன் தேடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓகே, இந்த ப்ரைஸு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தான், நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த வேனை பற்றிய இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். ப்ரைஸ் குறைக்கிற பற்றியும் நீங்கள் நேரடியாகவே அவங்கள்ட்ட கதைக்கலாம். அவங்க இந்த வேனுக்கு சொன்ன ப்ரைஸ் எண்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பது ஆயிரம். உங்கள்கிட்ட இப்படி வேன் எதுவும் விற்பனைக்கு இருக்குது, உங்கள்கிட்ட வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, அது என்னுடைய யூடியூப் சேனல் அல்லது என்னுடைய டிக்டாக் சேனலில் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். ஒன்லி வாகனங்கள் விற்பனை செய்பவர்கள் மட்டுமே அந்த நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணுங்கள். என்னிட்ட வாகனம் இருக்கா என்று சொல்லி க கண்டாக்ட் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட வாகனங்கள் அல்லது வாகனம் விற்பனை செய்கிற கடைகள் இருக்குது, அல்லது உங்கள் பிஸ்னஸ் உங்களுக்கு அட்வர்டைஸ் பண்ணணும், ப்ரொமோஷன் பண்ண வச்சிங்கன்னா கூட நீங்கள் அதில் விளம்பரம் செய்யணுச்சுக்காக கூட நீங்கள் என்னோட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கண்டாக்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க.